Welcome to Kombai Studios. Hi guys, welcome back to Kombai Studios jingle. நான் உங்கள் சிவா. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு வீடியோவை பதிவேற்றம் செய்திருக்கிறேன். எல்லோருமே அதை லைக் பண்ணி, எல்லோருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் இந்த ஒரு வீடியோ. இது பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லோரோடும் எல்லாராலையுமே பேசப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை சந்தைன்னு சொல்லக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை சந்தை பார்ட் ஒன். இந்த பார்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உங்கள் மனசுல என்னென்ன பொருள் வாங்கணும்னு நீங்கள் மனசில் வச்சுருக்கீங்களோ அந்தந்த பொருட்கள் இதில் வந்து கொண்டே இருப்பது போல் இந்த காட்சி அமைப்பு இருக்கும். எல்லா பொருளுமே இங்கே இருக்குது, இங்கே இல்லாத பொருளே கிடையாது. ஸோ அதில் நம்ம காமிச்சிட்டே வரோம். ஒரு சாதாரண ஒரு இருக்கக்கூடிய பொருளிருந்து மிகவும் பேசப்படக்கூடிய பொருள் வரையுமே இந்த வெள்ளிக்கிழமை சந்தையில் கிடைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மற்ற ஒரு இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னு ஒரு பாகுபாடு இல்லாமல் அத்தனை பேருமே வந்து வாங்கியிருக்காங்கன்னு தான் அதில் ஒரு பெரிய ஒரு சூட்சமம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கட்டிலாகட்டும் அல்லது ஒரு பீரோவாகட்டும் அல்லது பார்த்தீங்கன்னா வேறு எது எந்த ஒரு பொருளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட அந்தந்த பொருட்கள் அங்கங்கே அப்படி அப்படியே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு கண்கு ஒரு இதமான ஒரு காட்சி, கண்களுக்கு இதமான ஒரு காட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு பல்லாவரம் சந்தையை எல்லோருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் வந்து ஷோரூம் பீஸ் மாதிரி இருக்குது. ஷோரூம் பீஸில் போய் நீ ஷோரூமில் போய் ஷோரூம் பீஸ் வாங்கினீங்கன்னா எந்த அளவுக்கு ரேட் இருக்குமோ அந்த ரேட்டு வந்து அப்படியே பாதிக்கு பாதி கம்மியாகுதுன்றது தான் உண்மை. பட் நான் எந்த ஒரு ஒரு வியாபாரிக்கிட்டையும் போயிட்டு நான் ரேட்டு கேட்கல. ஏன்னா அது காலை வேலை, அப்போ தான் எல்லாமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அந்த கடைகளை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் இடைஞ்சல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் நார்மலாகவே இருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோவை ஒரு வீடியோ ஓடிட்டே இருக்கும். அதுக்கு மேல்பட்டு என்னென்ன இதில் இருக்குதுன்றதை மட்டும் நான் சொல்லிட்டு வருவேன். ஸோ நீங்களும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ப ஒரு நல்ல ஒரு வீடியோவை பயன்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த க இந்த வெள்ளிக்கிழமை சந்தையில் கிடைக்காத ஐட்டமே இல்லைன்றது தான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அத்தனை பொருளுமே ஒரு உள்ளே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய உள்ளாடையிலிருந்து ஒரு ஷர்ட்லேருந்து ஒரு பேண்ட்லேருந்து ஒரு ஜீன்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து ஷோரூம் பீஸ் மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்ஸு, இப்போ பார்க்குற நீங்கள் இந்த பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பேக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வந்து அப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க, நல்ல நல்ல பொருட்கள்லாம் இறக்கிட்டு இருக்குது. அதை அப்படியே நான் எடுத்திருக்கேன் அந்த வீடியோ கவரேஜாக. ஸோ இறக்கிட்டு இருக்கும்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்குறோம். ஸோ எல்லோருமே இதை உங்களுக்கு தேவையான பொருட்கள் இதில் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமையாகப்பட்டதில் போய் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருள், ஒரு மொபைலுக்கு தேவையான பொருட்களாகட்டும், அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சேராகட்டும், ஒரு கட்டிலாகட்டும், ஒரு ஃபேன் ஆகட்டும், அல்லது ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம சராசரி நிலையில் யூஸ் பண்ணக்கூடிய சென்ட் ஆகட்டும், ஷர்ட்டுகளாகட்டும், டவல்கள், லுங்கிகள், மொபைலுடைய ஸ்பேர் பார்ட்ஸு அத்தனை ஐட்டமுமே இங்கே கிடைக்குது மிக குறைந்த விலையில். எப்படி நான் வந்து கேட்டேன்னா, எல்லாம் முடிஞ்சிட்டு சந்தை முடிஞ்சிட்டு நம்ம வந்து என்னுடைய வீடியோவை முடிச்சுட்டு நான் கேட்டு வந்தேன். அப்போ அவங்க அந்த விலைகள்லாம் சொல்லும் பொழுது ஷோரூம் பீஸ்லேருந்து எந்த அளவுக்கு இது விலை க குறைவாக இருக்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து ரெண்டாவது இந்த டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு வந்து இறக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய வந்து நம்ம பேச முடியல, அந்த வியாபாரிகளிடம் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட நான் ஒரு ஓரளவே காமிச்சிருப்பேன். உங்களுக்கு தேவையான பொருட்கள் இதில் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்ததுன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமையாகப்பட்டதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கே சந்தை கூடுது. கிரைண்டர் ஆகட்டும், மிக்சி ஆகட்டும், அல்லது ஒரு கூலர் ஆகட்டும், அல்லது ஒரு ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், என்ன பொருள் உங்களுக்கு வேணுமோ அத்தனை பொருளுமே இந்த ஒரு ஒரு கணினி கணினி உள்ள யுகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த க கணினிக்கு தேவையான சிஸ்டம் ஆகட்டும் எல்லாமே இருக்குங்க. ஒரு பொருள் இல்லை நீங்கள் சொல்கிறதுக்கு இல்லைங்க, அத்தனை பொருளுமே இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள் இங்கே கண்டிப்பாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் பக்கத்துலேயே போய் பார்த்தேன். அந்த சேருங்க, டைனிங் டேபிள், அந்த சேருங்க, டைனிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப பாலிஷ் பண்ணி அவ்வளோ ஒரு பக்கா ஒரு இன்டிகிரேட்டடாக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அருமையான ஒரு இன்டிகிரேஷனில் நம்ம இந்த தீன் வந்து உள்ளே நம்ம வீட்டுங்களில் போட்டோம்னா அவ்வளோ அழகாக ஜொலிக்கும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க கை வேலைப்பாடுகள். அது போலவே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது பார்க்குறீங்க நீங்கள் இதை, இந்த நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இதில் அடக்கம். இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட அவ்வளோ தத்ரூபமாக இந்த இடத்துல வந்து கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நம்ம பாராட்டி ஆகணும் வியாபாரிகளை. அந்த வியாபாரிகளாகப்பட்டவர்கள் இந்த ஒரு பொருட்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு எவ்வளோ கொண்டு வருவதற்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்கன்னு நம்ம யோசித்து பார்க்கணும். அது ஒரு நைட்டி ஆகட்டும், ஒரு ஷர்ட் ஆகட்டும், ஒரு உள்ளாடைகள் ஆகட்டும், அல்லது பெ பெண்களுக்கு உண்டான நைட்டிகள் ஆகட்டும், சப்பல்கள் ஆகட்டும், எதுவுமே எதுவுமே விட்டு வைக்கலைங்க. எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சமையலுக்கு தேவையான பொருட்களும் இங்கே அடக்கம். அந்த சமையலுக்கு தேவையான அத்தனை பொருட்களுமே சொல்லக்கூடிய அந்த பா பாத்திரங்கள், சாமான்கள் இதெல்லாமே பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த பாத்திரங்கள்லாம் மிக விலை விலை குறைவில் நம்ம வந்து ஒரு ஸ்டீ ஸ்டீல் க கடையில் போய் நம்ம இதெல்லாம் வாங்க முடியுமா? ஒரு கூலர்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் போய் நம்ம ஃப்ரிட்ஜ்லாம் வாங்கினோம்னா எவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையிலேயே கிடைக்கிறது. பாதிக்கு பாதி நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து நான் கேட்டுட்டேன், வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வரும்போது தான் கேட்க முடியுது. ஒவ்வொருத்தர்ட்டையும் அந்த ரேட்டை கேட்டுன்னு வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா மிகவும் ஆச்சரியத்தக்க விஷயமா இருக்குது. பாருங்கள், அந்த டேபிள்ஸு, அந்த கபோர்டுகள் இதெல்லாமே இருக்குதாங்க. ஒரு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சைக்கிள் கூட இருக்குதுங்க. சைக்கிள் முதல் கொண்டு அந்த சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வரும் பாரு. அடுத்தடுத்த காட்சிகளில் வந்து அந்த சைக்கிள்லாம் வரும். அப்போ நீங்கள் பார்ப்பீங்க அதை. அந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.
நல்ல வேலைப்பாடுகளாகப்பட்டும் ஆகட்டும் அல்லது அதனுடைய அந்த விலைகளாகட்டும் மிகவும் ஒரு ஒரு நியாயத்தக்க விலையிலே நம்மளுக்கு மதிக்கத்தக்க விலையிலே இருக்கிறது. எல்லாமே ஏழை ப பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அத்தனை பேரும் வாங்கக்கூடிய அந்த க சந்தையிலே பார்த்தீங்கன்னா மற்றொரு விஷயத்தை நான் வந்து பார்த்தேன். இந்த குறவர்கள், நரிக்குறவர்கள் என்று சொல்லக்கூடிய நரிக்குறவர்கள் நிறைய சிலதெல்லாம் எடுக்கலை நான் வீடியோ, அவங்களும் இதில் விற்கிறாங்க. மணி, ஊசி மணி, பாசி மணி, மற்ற சின்ன சின்ன ஐட்டம், ஒரு நம்ம அலங்கார பொருட்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அலங்கார பொருட்களும் கூட அவங்க வந்து விற்கிறாங்க. அந்த நரிக்குறவர்கள் அவர்களுக்கும் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், சைக்கிள் நான் முன்னே சொன்னது போல் எவ்வளோ அழகான ஒரு வேலைப்பாடுகளில் சைக்கிள் இருக்குது பாருங்கள். அத்தனை சைக்கிளுமே விலை குறைவான விலையில் அத்த கிடைக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சென்ட்டு, நம்மளுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருட்கள்னு சொல்லுவாங்க, அந்த பொருட்களும் இங்கே கிடைக்கிறது மிக குறைந்த விலையிலே. அதுதான் ரொம்ப ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பர்மா பசார்லாம் வாங்கினா எக்கச்சக்கமாக இருக்கும். அதை பாருங்கள், இந்த நரிக்குறவர்கள் தான் நிறைய தென்படுறாங்க அங்கே. ஏன்னா அவங்களும் ஒரு வியாபாரிகளாக அங்கே வந்து விற்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு பத்து ரூபா ஒரு வருமானம் கிடைக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம வந்து பாராட்டத்தக்க விஷயம். இந்த ஒரு ஒரு சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த பல்லாவரம் சந்தையில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை தான் இவங்களுக்கு. இவங்க கடை போட்டு அருமையாக வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் ஒரு மூலதனம் கிடைக்குது. அவங்களுக்கும் அன்றைய பிழைப்பு வந்து கிடைக்குதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அழகான வேலைப்பாடுகள். அந்த ஒரு மாட்டல் அலமாரியில் மாட்டக்கூடிய, கிச்சனில் மாட்டக்கூடிய பொருட்கள், அது போலவே பெல்ட்டில் இருந்துங்க சின்ன சின்ன பொருள், பெல்ட்டு, வாட்சுங்க, என்ன பொருள் உங்களுக்கு வேணுமோ அத்தனை பொருளுமே இதில் இருக்குதுன்றது தான் ஒரு தனி சிறப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா shoes, chappals, variety chappals, variety shoes அத்தனையுமே இங்கே இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு நான் பார்த்த பார்த்ததிலே மிக மிகவும் பாருங்கள். இளநீ கூட பாருங்கள், நமக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய இளநீயை கூட இங்கே வச்சு விற்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கிறாங்க. எல்லாமே இருக்குது. சர்பத்து கடை இருக்குது, டிஃபன் கடை இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தேவைகளை அனைத்துமே பூர்த்தி செய்யக்கூடிய அந்த Palavaram Sandhai கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் அதோட அருமை தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு நான் தரதில் நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். ஸோ பாருங்கள், நரிக்குரு நரிக்குறவர்கள் தான் மொ மொத்தம் அதில் வந்து அவங்க வியாபாரிகளாக இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஐம்பது சதவீதம் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த ஐம்பது சதவீதம் அவங்க வந்து ஒரு மானியம் கிடைக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தினந்தோறும் ஒரு ஆதாரம் கிடைக்குதுன்னா, ஒரு உணவு ஆதாரம் கிடைக்குதுன்னா அது நம்ம பாராட்ட வேண்டிய விஷயத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ இந்த ஒரு சந்தையை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் வர நடக்கக்கூடிய இந்த சந்தை பல்லாவரத்திலே சென்னையிலே நடக்க இருப்ப இருக்கும் பட்சத்திலே நீங்கள் கண்டிப்பாக இதில் போய் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கோங்க. அதோடு மட்டும் அல்லாமல் இந்த ஒரு வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கு இது உப உபயோகரமாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு அடிமனதில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை. ஸோ அவங்களுக்கும் இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். டயர் கூட ஒரு சாதாரணமாக வண்டியில் மாட்டக்கூடிய டயர் கூட கிடைக்குது. ஸோ உங்களுக்கு கிடைக்காத ஐட்டமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இத்துடன் இந்த ஒரு அருமையான ஒரு வீடியோவை ஒரு முடிக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதை நீங்கள் பாருங்கள். அது ஒரு கலை, அந்த கலை பொருட்கள் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தேவையான காயலாம் பொருட்கள் கூட, காயலாங்கடை பொருட்கள் கூட இங்கே இருக்குது. அதே சமயத்தில் ஒரு பொருட்காட்சியகத்திலே வைக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மலிவான விலையில் கிடைக்குது. அந்த அருங்காட்சியகத்தில் வைக்கக்கூடிய மிகவும் போற்றப்படக்கூடிய இந்த சைக்கிளுங்க எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த சைக்கிள் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தால் கூடி நான் சொன்னது போல் அந்த ஒரு பொருட்கள், அந்த எக்ஸிபிஷன் வைக்கக்கூடிய அந்த பொருட்கள் அடுத்தது வரும் பாருங்கள். அந்த பொருட்கள் கூட அங்கே கிடைக்குது. க நாணயங்கள், ஒரு ஓவியங்கள், ஒரு ஸ்கல்ப்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வ வடிவமைக்கப்பட்ட வெள்ளி வெண்கலம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அத்தனை பொருட்களுமே அங்கே கிடைப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு செயல். அது வந்து அது ஒரு எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோருக்குமே இதை பாருங்கள். இந்த பாருங்கள் நான் சொல்கிறேன் கலைப்பொருட்கள். ஸோ இதோட முடித்துக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் இன்னொரு வீடியோ அருமையான வீடியோவிலே உங்களை வந்து சந்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.